உங்களுக்கு இந்த பிருகுமங்கல யோகம் என்ன விஷயத்தை கவர் பண்ண போகுது? ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. ஏங்க நாங்க ரிஷபம் தாங்க, இது வரைக்கும் ஒன்னும் வாங்கலைங்க. நானும் ரிஷபம் தாங்க, இது வரைக்கும் ஒன்னும் வாங்கலைங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது அப்படின்னு பார்க்கணும். எனக்கு சனி தசை நடக்குது. சனி சுய ஜாதகத்துல நல்ல பாவத்துல இருக்கா, நான் நல்ல பாவத்துல இருக்கான் அப்படின்னா அதிர்ஷ்டம் வரும். நல்ல பாவத்துல இல்ல அப்படின்னா பெருத்த அதிர்ஷ்டம் வராது. புரியுதுங்களா? அப்ப என்ன மாதிரி சில தசை சரியில்லாத உங்களுக்கு நடக்குது அப்படின்னா பெரிய லெவல்ல இம்பாக்ட் கிடையாது. ஆனா எப்படின்னாலும் தசை சூப்பரா இருக்குன்னா 100% பலன் வரும். தசை பெருசா ஃபேவரா இல்லை அப்படின்னாலும் 50% கண்டிப்பா பலன் வரும். ஸோ வெயிட் பண்ணுங்க. இந்த காலகட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைக்கும். அந்த பிருகுமங்கல யோகத்துக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் நான் முன்னாடியே சொன்னேன், அது அத்தனையும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளோட ஒரு அதீத ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்றது மேம்படும். ரிஷபராசி என்பர்கள் ஆல்ரெடி பிளீசிங் பர்சனாலிட்டி தான், இப்ப டைனமிக் பர்சனாலிட்டியா மாறுவீங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த காம்பினேஷன் ஒரு குட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஒரு திடீர் பணவரவு இதெல்லாம் கொடுக்கும். கூடவே சின்ன பிரச்சனைகளும் கொடுக்கும். அந்த பிரச்சனை என்ன அப்படின்னா எதிர்பாலினத்தின் மீது, ஆப்போசிட் செக்ஸ் மீது, அதாவது எதிர்பாலினத்தின் மீது அதிக ஈர்ப்பு, அதிக நாட்டம் அப்படின்றத கொடுக்கும். பொதுவாவே ரிஷபம் ஏமாறுறது இந்த ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் கிட்டதான்.